ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமை. நான் வருகிறேன், நீர் தயவு செய்து உமது அடியாரோடே கூட வரவேண்டும் என்றான். அதற்கு அவன், அதாவது எலிசா, நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோடே கூட போனான். இரண்டு ராஜாக்கள் ஆறு மூன்று நான்கு. கர்த்தர் உங்களோடு வருவார் என்றால் அங்கே அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும், தேவனே, இந்த புதிய நாளுக்குள் பிரவேசிக்கப் போகிறேன், நீர் என்னோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்துவை அழையுங்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் எலிசாவை நோக்கி, நீர் தயவு செய்து உமது அடியாரோடே கூட வரவேண்டும் என்றான். அதற்கு எலிசா, நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோடே கூட போனான். அவர்கள் யோர்தான் நதியருகே வந்தபோது கோடரியினால் மரங்களை வெட்டினார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் மரம் வெட்ட எடுத்துக்கொண்டு போன கோடரியின் ஒரு பகுதி இரும்பினாலும் மறுபகுதி மரத்தினாலும் செய்யப்பட்டிருந்தது. மரத்தினாலான பகுதி மனுஷீகத்துக்கும் இரும்பினாலான பகுதி தெய்வீகத்துக்கும் அடையாளமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது மனுஷகுமாரனாகவும் வந்தார், தேவகுமாரனாகவும் வந்தார். ஆகவே இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் அவரால் உதவி செய்ய முடியும், ஆன்மீக வாழ்க்கையிலும் அவரால் உதவி செய்ய முடியும். அந்த கோடரியினால் ஒருவன் ஒரு உத்தரத்தை வெட்டி வீழ்த்துகையில் அது தண்ணீரில் விழுந்தது. கோடரியானது மரம் வெட்டும் போது திடீரென்று தண்ணீரில் விழுந்து தண்ணீரில் விழுந்து விடுவதில்லை. முதலாவதாக அதிலுள்ள ஆப்புகள் கழன்று விழ ஆரம்பிக்கும். உடனே அதை சரி செய்யாவிட்டால் முடிவிலே கோடரியும் கழன்று விழுந்துவிடக்கூடும். அதுபோலத்தான் ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வீழ்ச்சி என்பது திடீரென்று ஏற்பட்டு விடுவதல்ல. முதலாவது அவன் தன் ஜெப ஜீவியத்திலே குறைவுபடுவான், வேத வாசிப்பிலே குறைவுபடுவான், சபை கூடி வருதலை அசட்டை செய்வான். பின்பு தேவனுடைய ஊழியக்காரர்கள் மேல் குற்றம் கண்டுபிடிப்பான். பின்பு தேவனுக்கு விரோதமாக முறுமுறுப்பான். கடைசியில் அவனுடைய ஆத்மா பாதாளத்தில் அமிழ்ந்து போகும். முதல் ஆப்பு கழன்று விழும் போதே தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வான் என்றால் பெரிய வீழ்ச்சியிலிருந்து அவன் தன்னை காத்துக்கொள்ள முடியும். கவனக்குறைவும் அலட்சியமுமே அநேகருடைய பின்மாற்றத்திற்கு காரணம். தண்ணீரில் மூழ்கியிருந்த கோடரியை மிதக்க வைப்பதற்கு எலிசாவுக்கு ஒரு மரக்கிளை தேவைப்பட்டது. அது பாவத்தில் அமிழ்ந்து போன ஆத்துமாவை மிதக்க வைக்கக்கூடியதாயிருந்தது. அந்த மரம்தான் கல்வாரி சிலுவை மரத்திலே நமக்காக ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்து. அவர்தான் ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து தோன்றிய துளிர். ஏசாயா பதினொன்று ஒன்று. தேவ பிள்ளைகளே, உளையான பாவ சேற்றிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பதற்காகவே இயேசு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார் அல்லவா? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பது பத்து.